ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவானது புகழ்பெற்ற கற்குவேல் அய்யனார் கோவில் கள்ளர் வெட்டு திருவிழா இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இக்கோவிலுக்கு செல்லும் பிரதான சாலை பழுதடைந்திருப்பது பற்றியது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புகழ்பெற்ற கள்ளர் வெட்டு திருவிழா திருச்செந்தூர் வட்டம் தேரிக்குடியிருப்பு அருள்மிகு கற்குவேல் அய்யனார் திருக்கோவிலில் நடைபெறுகிறது. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இக்கோவிலுக்கு செல்லும் பிரதான சாலை சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் போக்குவரத்திற்கு லாயக்கற்ற நிலையில் பல ஆண்டுகளாக குண்டும் குழியுமாக பழுதடைந்துள்ளது. இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் விடுமுறை நாட்களில் கோவிலின் அருகில் உள்ள தேரிக்காட்டை ரசிப்பதற்காகவும் கோயிலுக்கும் வந்து செல்வது வழக்கம். ஆனால் பழுதடைந்துள்ள இந்த சாலையை பயன்படுத்தி வருவதால் கடும் சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். எனவே இவற்றை மனதில் கொண்டு கோவில் பின்புறம் உள்ள செம்மணல் தேரியில் வெகு விமரிசையாக நடைபெற உள்ள இத்திருவிழாவை ஆண்டுதோறும் காண வரும் பக்தர்கள் சிறப்பாக வந்து செல்லும் விதத்தில் இந்த சாலையை விரைந்து சீரமைக்க கோரி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்களும் பக்தர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.